ஒரு ஊர்ல சாரதா அப்படிங்கிற ஒரு ஏழை குருவி இருந்துச்சு. சாரதா குருவிக்கு வாசு குருவி அப்படிங்கிற ஒரு புள்ளையும் இருந்தான். புருஷனான சீனு குருவி செத்ததுக்கு அப்புறமா புள்ளையையும் அவங்களுக்குன்னு இருக்கிற கொஞ்சம் வயலையும் பாத்துக்கிட்டு இருந்துச்சு சாரதா குருவி. ஒரு நாள் புள்ளையான வாசு குருவிய கூப்பிட்டுக்கிட்டு வயல்ல இருந்து சாரதா வீட்டுக்கு போய்கிட்டு இருந்துச்சு. அம்மா, நாளைக்கு என் கூட சேர்ந்து நீயும் ஸ்கூலுக்கு வர வேண்டி இருக்குமா? ஸ்வப்னா டீச்சர் உன்னை கூடவே கூட்டிட்டு வர சொன்னாங்க. ஏன் ஸ்கூல்ல யாரையாவது அடிச்சியா நீ? இல்லம்மா, என்கிட்ட எழுதுறதுக்கு ஸ்லேட் இல்லல்ல, அதான் ஏன் ஸ்லேட் இல்லைன்னு கேட்டாங்க. அதுக்கு நான் டீச்சர் கிட்ட எங்க அம்மா எனக்கு ஸ்லேட் வாங்கி தரல அப்படின்னு சொன்னேன். ஓஹோ, அதுக்கு தான் நாளைக்கு உங்க டீச்சர் என்ன ஸ்கூலுக்கு வர சொல்லி சொல்லிருக்காங்களா? சரி சரி, வரேன், வந்து டீச்சர் கிட்ட பேசுறேன். சரிம்மா. அப்படி அம்மாவும் பிள்ளையும் பேசிக்கிட்டே வீட்டுக்கு போனாங்க. அப்படி அவங்க கொஞ்ச தூரம் போகும்போது காட்டுல ஒரு இடத்துல ஒரு மாமரம் தெரிஞ்சுது. மாம்பழத்தோட வாசம் ரொம்ப நல்லா வந்துகிட்டு இருந்துச்சு. வாசுக்குருவிக்கு உடனே அந்த மாம்பழத்தை சாப்பிடணும் போல தோணுச்சு. அம்மா அம்மா, எனக்கு அந்த மாம்பழம் வேணுமா, பார்க்கும்போதே சாப்பிடணும் போல தோணுது, வாசமும் நல்லா வருதுமா அப்படின்னு சொல்லி வாசுக்குருவி அந்த மாமரத்தை காட்டுச்சு. அப்ப அம்மாவான சாரதா குருவி அந்த மாமரத்தை கவனிச்சுது. அந்த மரம் கோவக்கார சிவையா கழுகுடையது. அத பார்த்து சாரதாவுக்கு பயம் வந்துருச்சு. ஐயையோ, இந்த மாமரமா? வேணாப்பா, இந்த மாமரத்துக்கு சொந்தக்கார யாருன்னு தெரியும்ல, அது அந்த கழுகு. என்னது, அந்த கோவக்கார கழுகு சிவையாவோட மரமா இது? ஆனாலும் பரவாயில்லம்மா, எனக்கு அந்த மாம்பழம் வேணும். அம்மா ப்ளீஸ்மா, ஒரு மாம்பழமாவது பறிச்சு கொடுமா. இங்க பாரு வாசு, என்ன பண்ணாலும் அந்த கழுகு கிட்ட இருந்து ஒரு மாம்பழத்தை வாங்க முடியாது. என் பேச்ச கேளு, நாம சந்தைக்கு போலாம், அங்க உனக்கு நான் வாங்கி தரேன். ஆனா இப்பதான் அந்த மரத்து பக்கத்துல அந்த கழுகு காணுமேமா. நான் சொல்றத கேளுமா, எனக்கு இப்ப அந்த மாம்பழம் வேணும். நீ பறிச்சு கொடுக்கற வரைக்கும் நான் இந்த இடத்தை விட்டு நகரவே மாட்டேன். உனக்கு அந்த கழுகு பத்தி முழுசா தெரியாதுமா, அது நம்ம கண்ணுக்கு தெரியாது. ஆனா நிச்சயமா இங்க எங்கேயோதுதான் இருக்கும். நாம போய் பறிக்க போனோம்னா உடனே வந்துடும். ஏமா, அந்த கழுகு இது வரைக்கும் ஏதாவது பறவைய கொன்னு இருக்கா? கொன்னு இருக்கான்னு கேக்குறியப்பா, சாதாரணமா கொல்லாது, ரொம்ப கொடூரமா பயங்கரமா கொல்லும். இப்படி ஒரு நாள் அப்படின்னு அன்னைக்கு நடந்த சம்பவத்தை சொல்லுச்சு சாரதா. அன்னைக்கு பல்லவி அப்படிங்கிற புறா ரொம்ப சந்தோஷமா அந்த மாமரத்துக்கிட்ட வந்துச்சு. மாம்பழங்களை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுச்சு. அடடா மாம்பழம், இதோட வாசமே சாப்பிடு சாப்பிடுன்னு சொல்லுது. என் பொண்ணு என்கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்கா, அம்மா மாம்பழம் வாங்கிட்டு வாமா, சாப்பிடணும் போல இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கா. இன்னைக்குதான் இது என் கண்ணுலயே பட்டிருக்கு.
அப்படின்னு சொல்லி அந்த புறா சுத்தி முத்தி பார்த்துச்சு. அந்த மாமரத்துக்கு பக்கத்துல வேற யாருமே இல்ல அப்படின்னு நினைச்சு மனசுக்குள்ளேயே அந்த புறாவும் ரொம்பவும் சந்தோஷப்பட்டுச்சு. அட, ஆச்சரியமா இருக்கு, இந்த மாமரத்துக்கு எந்த பறவையும் காவலு காக்கவே இல்லையே. இவ்வளவு பெரிய காட்டுல இவ்வளவு பெரிய மாமரம் இருக்கிறது எந்த பறவையுமா பார்க்கல. அது மட்டும் இல்லாம இந்த மாம்பழங்களை யாரும் சாப்பிட கூட விரும்பலையா? சரி, என்னவா வேணும்னாலும் இருக்கட்டும், பொண்ணுக்காக ஒரு ரெண்டு மூணு மாம்பழத்தை எடுத்துட்டு போறேன் அப்படின்னு மாம்பழத்தை பறிக்க ஆரம்பிச்சுது. அவ்வளவுதான், உடனே கழுகு அங்க வந்துச்சு. ஐயா, நீங்க என்ன இங்க? அட பயப்படாத புறா, நான் இந்த மரத்துக்கு காவல் இருக்கேன் அப்படின்னு சொல்லுச்சு. அவ்வளவுதான், பல்லவி புறா உயிர் பயத்துல அது பறிச்ச மாம்பழத்தை அந்த கழுகுகிட்டயே கொடுத்துருச்சு. அட பயப்படாத, என்ன புறா, உனக்கு மாம்பழம் வேணுமா? ஆமாங்க ஐயா, வீட்டுல இருக்கிற என் பொண்ணு எப்ப பார்த்தாலும் மாம்பழம் வேணும் வேணும்னு ஆசையா கேட்டுக்கிட்டு இருந்தா. அதனாலதான் மாம்பழத்தை பார்த்த உடனே ஒரு ரெண்டு அவளுக்காக பறிச்சுட்டு போலான்னு நினைச்சேன். அட, அதுல இப்ப என்ன கெட்டு போச்சு, மாம்பழம் எடுத்துக்கிட்டு போ அப்படின்னு சொன்னதும் புறாவும் அதை கேட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டு கழுக பாத்துக்கிட்டு இருந்துச்சு. ஆனா நீங்க சொல்றது உண்மைதானா? அட உண்மைதான் புறா, நீ மாம்பழத்தை எடுத்துக்கிட்டு போலாம், ஆனா அதுக்கு பதிலா எனக்கு ஏதாவது கொடுத்துரு. ஆனா உங்களுக்கு கொடுக்கறதுக்கு என்கிட்ட எதுவுமே இல்லைங்களே ஐயா அப்படின்னு புறா சொன்ன உடனே ரொம்ப கோவமா, அதான் உன்னோட உயிர் இருக்கே, அத கொடுக்கலாமே அப்படின்னு சொன்ன உடனேயே பல்லவி புறாவை தாக்க ஆரம்பிச்சுது. அதோட கொக்கால கொத்தி காலால அடிச்சு அடிச்சு ரொம்ப கொடூரமா அந்த புறாவை கொன்னுடுச்சு. இந்த மாமரம் எனக்கு சொந்தம், இதுல இருக்கிற ஒவ்வொரு மாம்பழமும் எனக்கு சொந்தம். யாராவது ஒருத்தங்க இந்த மாம்பழத்தை சாப்பிடணும்னு மாம்பழத்து மேல கை வச்சாங்கன்னா அவங்க இப்படி கொடூரமா சாக வேண்டியதுதான் ஹ அப்படின்னு ராட்சச சிரிப்பு சிரிச்சுது. இதுதான்ப்பா நடந்துச்சு. இத எல்லாருமே கதை கதையா சொல்றாங்க. அப்படின்னா நமக்கு இந்த மாம்பழம் வேண்டாமா, வாமா போலாம். ஆனா நீ ஆசையா கேட்டுட்டலப்பா, இரு, அந்த கழுகு எங்கேயாவது இருக்கான்னு நான் பாக்குறேன் அப்படின்னு சொல்லி சாரதா குருவி சுத்தி முத்தி பாத்துச்சு. ஆனா எங்கேயுமே அந்த கழுகு இருக்கல. இங்க பாருப்பா வாசு, அந்த கழுகு இங்க எங்கேயும் இல்லைன்னு நினைக்கிறேன். நான் போய் ஒரு மாம்பழத்தை பறிச்சுட்டு வரேன். நீ இங்கேயே இருந்து யாராவது வராங்களான்னு பாத்துக்கிட்டு இரு. ஒருவேளை அந்த கழுகு வருத நீ பார்த்தனா காத்துல ரெண்டு தடவை பறந்துரு. அத பார்த்து நான் புரிஞ்சுக்கிறேன். வேணாமா, அந்த மாம்பழம் வேணாம், நம்ம பேசாம இங்கிருந்து போயிடலாம்.
பயப்படாதப்பா, அந்த கழுகு வருதான்னு மட்டும் நீ கவனிச்சுக்கிட்டே இரு. அப்படி பார்த்த உடனே நான் சொன்ன மாதிரி செய். அதை பார்த்து அந்த கழுகு கிட்ட மாட்டாம உடனே தப்பிச்சு ஓடி வந்துடுறேன். கொஞ்சம் கவனமா பாத்துக்கிட்டே இரு. ஆ சரிம்மா. இங்க பாருப்பா, மாம்பழத்து மேல இருக்கிற ஆசையில கழுகு வருதா இல்லையா அப்படின்னு கவனிக்காம மாம்பழத்தையே பாத்துக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, அப்புறம் ரெண்டு பேரையும் ரொம்ப கொடூரமா அந்த கழுகு கொன்னு போட்டுடும். அப்படின்னா மாம்பழம் வேணாம், போலாம் வாமா, எனக்கு பயமா இருக்கு. நான் சொன்னது அந்த கழுகு வருத நீ கவனிக்காம இருந்தா நடக்கும்னு சொன்ன. ஆனா நீ கவனிச்சுக்கிட்டே இரு, அப்ப இதெல்லாம் நடக்காது இல்லையா? அப்படி சாரதா குருவி சுத்தி முத்தி பாத்துக்கிட்டே அந்த மாமரத்துக்கிட்ட போச்சு. அப்போ வாசு குருவியும் சுத்தி முத்தி கவனமா தான் பாத்துக்கிட்டு இருந்துச்சு. ஆனா அந்த கழுகு மட்டும் எந்த பக்கத்துல இருந்தும் வரவே இல்ல. அவங்களுக்கு தெரியாத விஷயம் என்னன்னா, அந்த கழுகு அதே மரத்துல கிளைகளுக்கு நடுவுல ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான். சாரதா குருவியும் வாசு குருவியும் பேசிக்கிட்டு இருந்ததை அது கேட்டுக்கிட்டு இருந்துச்சு. ஓஹோ, அப்படின்னா இன்னைக்கு எனக்கு சாப்பாடு குருவிதானா? Super super. இந்த மாமரம் எனக்கு பலவிதமான சுவையான உணவுகளை தான் கொடுத்துக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லும்போது சாரதா குருவி ஒரு மாம்பழத்தை பறிச்சுது. அவ்வளவுதான், கழுகு ரொம்ப வேகமா பறந்து போய் சாரதா குருவிய தாக்குச்சு. பாவம், சாரதாவோட வாயிலிருந்து ரத்தம் ஊத்திக்கிட்டு இருந்துச்சு. வாசு அப்படின்னு கத்திக்கிட்டே மாமரத்திலிருந்து கீழே விழுந்துச்சு. வாசு குருவி அம்மா கத்துற சத்தம் கேட்டு வேகமா அந்த மாமரத்துக்கிட்ட வந்துச்சு. அடிபட்டு கீழே விழுந்த அம்மாவை பார்த்து அவன் கவலைப்பட்டான். அப்போ அந்த கழுகு மறுபடியும் அவங்க பக்கத்துல வந்துச்சு. சாரதா குருவி கையெடுத்து கும்பிட்டு, உன்னை கையெடுத்து கும்பிடுறேன், எப்படியும் என்ன சாகடிக்க போறல, என் புள்ளையாவது விட்டுடு. இப்ப வேணும்னா விட்டுடுறேன், வேற என்னைக்காவது மாட்டினானா அப்படின்னு சொல்லி கழுகு அங்கிருந்து பறந்து போயிடுச்சு. வலி தாங்க முடியாம சாரதா குருவி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. அப்போ அழுதுகிட்டு இருந்த வாசு குருவி அந்த மாமரத்தை பார்த்து, இங்க பாருமா மாமரமே, உன் மரத்துல இருக்கிற பழங்களை சாப்பிடணும்னு ஆசைப்பட்டதுக்காகவா எங்க அம்மாவை கொடுமைப்படுத்துற, என்ன கஷ்டப்படுத்துற? உன் பழமும் வேண்டாம், எதுவுமே வேண்டாம் அப்படின்னு சொல்லி அம்மா கிட்ட இருந்த மாம்பழத்தை வாங்கி ரொம்ப கோவமா அந்த மாமரத்தை நோக்கி அடிச்சுது. உன் மாம்பழத்தை தான் உனக்கே நான் கொடுத்துட்டேன் இல்லையா, அப்படின்னா எங்க அம்மாவை எனக்கு திரும்ப கொடு கொடு அப்படின்னு அவன் அழுதுகிட்டு இருந்தான். சாரதா அதை பார்த்து கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது அந்த மாமரம், வாசு, நீ படுற கஷ்டத்துல உண்மையிலேயே ஒரு அர்த்தம் இருக்கு. நீ எனக்கு கொடுத்த மாம்பழத்தை நான் எடுத்துக்கிட்டேன், உனக்கு நான் தங்க மாம்பழத்தை கொடுக்கறேன் அப்படின்னு சொன்னதுமே தங்க மாம்பழம் காத்துல பறந்துகிட்டே வந்துச்சு. இங்க பாரு வாசு, இந்த மாம்பழத்தை உங்க அம்மாவுக்கு தினமும் சாப்பிட கொடுத்துக்கிட்டே இரு, கூடிய சீக்கிரத்துல உங்க அம்மா குணமாயிடுவாங்க அப்படின்னு சொன்னதும் தாயும் மகனும் அந்த மரத்துக்கு நன்றி சொன்னாங்க. நான் கோவத்துல உன்னை திட்டிட்டேன், தயவு செஞ்சு தப்பா எடுத்துக்காத.
பசங்க திட்டுறதுக்கெல்லாம் அம்மா கோச்சுக்கிட்டாங்கன்னா இந்த உலகம் எப்பவோ அழிஞ்சிருக்குமா. ஒரு தாய்க்கு பாசத்தை கொடுத்து பாசமா பாத்துக்கிறது தான் தெரியும். உங்களை பார்த்தா நீங்க ரொம்ப ஏழைங்க அப்படிங்கிறது தெரியுது. உங்களுக்கு நான் தங்க மாம்பழத்தை கொடுத்துருக்கேன். அதை கொண்டு போய் வித்து நீங்க சந்தோஷமா வாழ்ந்துக்கோங்க அப்படி சொல்லி அந்த மாமரம் மறுபடியும் தங்க மாம்பழத்தை கொடுத்துச்சு. வாசுக்குருவி அவங்க அம்மா குருவிய வீட்டுக்கு கூட்டிட்டு போய் அந்த தங்க மாம்பழத்தை சாப்பிட கொடுத்துக்கிட்டு இருந்தான். சாரதா குருவியும் குணமாயிடுச்சு. அன்னையில இருந்து அந்த மாமரம் கொடுத்த தங்க மாம்பழத்தை வித்து அவங்க ரெண்டு பேரும் வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. ஒரு ஊர்ல துளசி அப்படிங்கிற ஒரு ஏழை குருவி, அது தூக்கி வளர்த்த ரவி காக்காவையும் அது பெத்தெடுத்த கீர்த்தி குருவியோட சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் ரொம்ப பசி எடுத்ததுனால சாப்பிடலாம் அப்படின்னு பிளேட்ல சாப்பாடு போட்டுக்குச்சு குருவி. ஆனா அதால சாப்பிட முடியல. பசங்க இல்லாம சாப்பிடுறது எனக்கு பிடிக்கவே இல்ல. என் பொண்ணு புள்ளையும் சேர்ந்து எங்க என்னத்த திருடிக்கிட்டு இருக்காங்களோ, என்ன பிரச்சனைய வீட்டு வரைக்கும் கொண்டு வர போறாங்களோ அப்படின்னு வளர்ந்துகிட்டு இருக்கிற அதோட பிள்ளைங்களை பத்தி யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரு மரத்துல ரவி காக்காவும் கீர்த்தி குருவியும் அவங்க திருடின மாம்பழத்தை சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அண்ணா, மிச்சம் இருக்கிற மாங்காவை எடுத்துக்கிட்டே வீட்டுக்கு போலாம். இதுல ஊறுகாய் போட சொல்லி அம்மா கிட்ட சொல்லலாம். சரி தங்கச்சி, எல்லாம் உன்னோட விருப்பம். என் தங்கச்சி சொன்னதுக்கு அப்புறம் அதை நான் கேட்காம கூட இருப்பேனா? வா வா, இதை எடுத்துக்கிட்டு நாம வீட்டுக்கு போலாம் அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் திருடின மாங்காவை தூக்கிக்கிட்டு அங்கிருந்து கிளம்புனாங்க. அதே காட்டுலதான் துளசி குருவியோட வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற வீட்டுல ஒரு புறா வாழ்ந்துகிட்டு இருந்துச்சு. அன்னைக்கும் அதோட பூசணிக்காய் தோட்டத்துக்கு போகலாம் அப்படின்னு வீட்டை விட்டு அது கிளம்புச்சு. அப்போ வீட்டுக்கு வெளியே நின்னுக்கிட்டு இருந்த துளசி குருவிய பார்த்துச்சு. என்னாச்சுங்க அத்தை, ஏன் வெளியே நின்னுக்கிட்டு இருக்கீங்க? பசங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கேன்டா. காலையில கொஞ்சமா சாப்பிட்டு போனாங்க, இன்னும் வீட்டுக்கு வரல. பசியில ரெண்டு பேரும் எங்க தவிச்சுக்கிட்டு இருக்காங்களோ அப்படின்னு ஒரே யோசனையா இருக்கு. அத்த, ரவி காக்காவும் கீர்த்தி குருவியும் இன்னும் சின்ன பசங்கன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? அவங்கள இப்படியே விட்டுட்டீங்கன்னா நாளைக்கு பெரிய பெரிய இடத்துல திருடக்கூட கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டாங்க. அந்த பயம் எனக்கும் இருக்குடா. அதுக்குதான் அவங்க பொறுப்பா இருக்க சொல்லி கொஞ்சம் சொல்லுங்க. நான் இங்க இருந்தா நான் தான் சொல்லி கொடுத்தேன்னு சொல்லிடுவாங்க. நான் வீட்டுக்குள்ள போறேன் அப்படின்னு சொல்லி புறா அதோட வீட்டுக்குள்ள போயிடுச்சு. அப்பதான் ரவி காக்காவும் கீர்த்தி குருவியும் வீட்டுக்கு வந்தாங்க. வெளியே நின்னுக்கிட்டு இருந்த அம்மா துளசிய பார்த்தாங்க. அம்மா, வெளியே என்னம்மா பண்ணிக்கிட்டு இருக்க? நமக்காக காத்துக்கிட்டு இருப்பாங்க அண்ணே.
அதான் நாங்க வந்துட்டோமே, வாமா உள்ள போலாம். ஏன்பா ரவி, இன்னும் எத்தனை நாளைக்குன்னு நீயும் உன் தங்கச்சியும் சேர்ந்து இப்படி எல்லாத்தையும் திருடிக்கிட்டு இருப்பீங்க? இத்தனை நாள் வரைக்கும் அப்படின்னு இன்னும் எதுவும் யோசிச்சு வைக்கலமா? இந்த திமிரு பேச்செல்லாம் வேண்டாம். இந்த மாதிரி பேசாம ஒழுங்கா நான் கேக்குற கேள்விக்கு சரியான பதில் சொல்லு, அவ்வளவுதான். அப்படி இல்ல பல்ல தட்டி எடுத்துருவேன். கேட்ட கேள்விக்கு சரியா பதில் சொல்லணும்னு நீ தான் சொல்ற, பதில் சொன்னா திமிரா பேசுறேன்னு சொல்ற. அப்ப அண்ணன் என்னந்தாமா பண்ணணும்? நடுவுல நீ பேசாத. அவன்கிட்ட கேள்வி கேட்டா அவன் தானே பதில் கொடுக்கணும். நடுவுல நீ ஏதாவது பேசுன அப்படின்னு சொல்லும்போது கீர்த்தி இப்படி சொல்லுச்சு. ஆ, பேசுனா ஏ பல்லையும் தட்டி எடுத்துருவியா அப்படின்னு சொல்லுச்சு. அதை கேட்டு துளசிக்கு ரொம்பவே கோவம் வந்துச்சு. எடுத்துருவியா இல்ல நான் எடுப்பேன் அப்படின்னு கீர்த்திய போட்டு அடிக்க ஆரம்பிச்சுது. அந்த அடி விழுந்ததும் ரவி ஆச்சரியமா பார்த்துச்சு. அப்போ கீர்த்தி குருவி அடி வாங்கி அழ ஆரம்பிச்சுது. அவங்க அம்மா பார்த்தாங்க. துளசி ரொம்ப வருத்தமா, குறுக்குல வந்து பேசினா பல்ல தட்டி எடுத்துருவேன்றது இப்போ அது புரியுதா அப்படின்னு பொண்ணுகிட்ட கேட்டுச்சு. அப்ப ரொம்ப கவலையா, வா அண்ண, நம்ம எங்கேயாவது போய் ஏதாவது வேலை பார்த்துக்கலாம். வா தங்கச்சிமா, என்ன வேலையா இருந்தாலும் பரவாயில்ல, ஏதாவது வேலைக்கு போலாம். கீர்த்தி, நான் அவன்கிட்ட பேசணும், அவன் எங்கேயும் வரமாட்டான், நீ போ. நான் போமாட்டேன். நான் போனதுக்கு அப்புறம் அண்ணனையும் நீ அடிப்ப. நான் அடிக்க மாட்டேன், அவன்கிட்ட பேசுவேன், அவ்வளவுதான். நீ என்னையே அடிச்ச, அண்ணனை அடிக்க மாட்டேன்னு நான் எப்படி நம்புறது? அப்படின்னா நீயும் இங்கேயே இரு அப்படின்னு கீர்த்தி கிட்ட சொல்லி இந்த பக்கம் ரவி காக்காவை பார்த்து, என்னடா ஏதாவது வேலைக்கு போற மாதிரி ஐடியா உனக்கு இருக்கா இல்லையா, அத சொல்லு. இருக்குமா, ஆனா எங்களுக்கு யாரும் வேலை கொடுக்க மாட்டேங்கிறாங்க, என்ன பண்றது? ஆமா அண்ணன், யாரும் வேலை தரதில்லைன்னு தானே நாம இப்படி சின்ன சின்ன திருட்டா பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பொண்ணு சொன்னதை கேட்டு பாவம் துளசி அழ ஆரம்பிச்சுது. என்ன பண்றது, எல்லாம் என் தலையெழுத்து. தோளுக்கு மேல வளர்ந்த புள்ளைய அடிக்க முடியாம தவிச்சுக்கிட்டு இருக்க. அப்படி மட்டும் இல்ல உன் பல்ல தட்டி எடுத்திருப்ப அப்படி சொல்லும்போது பக்கத்து வீட்டுல இருக்கிற புறா அவங்க பக்கத்துல வந்துச்சு. அப்போ அந்த புறாவை பார்த்து, அண்ண பாரு வந்துட்டான். என்னடி அவனை பார்த்து திமிரா பேசிக்கிட்டு இருக்க? அப்பா அம்மா இல்லாம வளர்ந்தாலும் அவன் அவனுடைய வயல்ல இப்போ பூசணிக்காவை விளைச்சிக்கிட்டு இருக்கான். ரவி காக்கா, கீர்த்தி குருவி, உங்களுக்கு யாரும் வேலை கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு நீங்க வருத்தப்படுறத நான் கேட்டேன். பேசாம என் கூட நீங்க ரெண்டு பேரும் என் வயலுக்கு வாங்க, என் வயல்ல உங்க ரெண்டு பேருக்கும் நான் வேலை போட்டு கொடுக்கறேன் அப்படின்னு புறா சொன்னதும் கீர்த்தி ரொம்பவும் கேவலமா, உன் கூட பூசணிக்காய் தோட்டத்துக்கு வந்துட்டு ஆளுக்கு ஒரு பூசணிக்காவை எடுத்து உன் தலையில போட்டு உடைக்கணுமா அப்படின்னு சொன்னான். நீ இரு தங்கச்சி, இங்க பாரு முன்னா, நீ சொன்ன மாதிரி உன் வயலுக்கு வந்து வேலை செஞ்சா எனக்கு சம்பளமா பணம் கொடுக்கறியா?
நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன் ரவி காக்கா. நீங்க ரெண்டு பேரும் இப்போ வளர்ந்துகிட்டு இருக்கீங்க. உங்க அம்மாவை பாத்துக்கணும், யோசிச்சு பாருங்க அப்படின்னு சொல்லி புறா அங்கிருந்து அதோட வீட்டுக்கு போச்சு. துளசி ரொம்பவே கவலைப்பட்டு வீட்டுக்குள்ள போயிடுச்சு. இந்த முன்னாவுக்கு நாம ஒரு நல்ல பாடத்தை கத்து கொடுக்கணும். அவன் வயல்ல இருக்கிற பூசணிக்காவை நாம திருடணும். சரிண்ண. அப்படி அன்னையில இருந்து அண்ணன் தங்கச்சி ரெண்டு பேரும் முன்னா புறாவோட வயல்ல முன்னா வளர்த்துக்கிட்டு இருந்த பூசணிக்காய ஒன்னொன்னா திருட ஆரம்பிச்சாங்க. ஒவ்வொரு நாளும் தோட்டத்துல இருக்கிற பூசணிக்காய் காணாம போறதுனால இன்னைக்கு எப்படியாவது என் தோட்டத்துல பூசணிக்காய் திருடுறவங்கள புடிச்சு பாடம் கத்து கொடுக்கணும் அப்படின்னு புறா தோட்டத்திலேயே யாருக்கும் தெரியாம உட்காந்துக்கிட்டு இருந்துச்சு. இந்த விஷயம் தெரியாம ரவி காக்காவும் கீர்த்தி குருவியும் பூசணிக்காய் திருட வந்தாங்க. அவங்க பூசணிக்காய திருடிக்கிட்டு இருக்கும்போது முன்னா புறா போய் அவங்கள பிடிச்சிருச்சு. ரொம்ப கோவமா, நல்லபடியா வாழுங்கடா அப்படின்னு சொன்னதுக்கு ஏன் தோட்டத்திலேயே திருட்டு பண்றீங்களா நீங்க? உங்களை என்ன பண்றேன்னு பாருங்க. இப்போ உனக்கு புரியுதா எங்களால ஏன் எங்கேயுமே ஒழுங்கா வேலை பார்க்க முடியல அப்படின்னு? அப்படி சொன்னப்போ முன்னா புறா குழப்பத்தோட பாத்துச்சு. சின்ன வயசுலயே எங்க நிலைமை சரியில்லாம தான் இந்த திருட்டுத்தனத்தை ஆரம்பிச்சோம். திருடுறது தப்புன்னு எங்களுக்கு தெரியும். ஆனா எங்களால எதுவுமே செய்ய முடியல. எங்க நிலைமைய புரிஞ்சுக்கிட்டு எங்களுக்கு வேலை கொடுக்கறவங்களே இல்ல. உங்களை புரிஞ்சுக்கிட்டு வேலை கொடுத்தாலும் நீங்க திருட்டுத்தனத்துக்கு பழகிட்டீங்க. அதனால வேலையை ஒழுங்கா செய்ய மாட்டீங்கன்னு தெரியுது. உங்களை நல்லவங்களா மாத்தி ஒழுக்கமா இருக்கிற மாதிரி நான் மாத்துறேன், என் கூட வாங்க அப்படின்னு ரவி காக்காவையும் கீர்த்தி குருவியையும் கூப்பிட்டுக்கிட்டு சைக்காட்ரிஸ்டான ஷோபா கிளிக்கிட்ட கூட்டிட்டு போச்சு. சொல்லு முன்னா, என்ன பிரச்சனையா வந்திருக்க? டாக்டர், கீர்த்தி குருவியும் ரவி காக்காவும் எனக்கு ரொம்ப நல்லா தெரிஞ்சவங்க. சின்ன வயசுல அவங்க பழகுன அந்த திருட்டுத்தனத்தை எப்படியாவது விடணும் அப்படின்னு முடிவு பண்ணிருக்காங்க. ஆமா டாக்டர், இந்த திருட்டு புத்தி எங்களை விட்டு போகணும். எங்களை பத்தி நினைச்சு எங்க அம்மா பெருமைப்படணும். எங்க அம்மாவோட கவலைய நாங்க எப்படியாவது போக்கியாகணும். உண்மைதான் டாக்டர், நாங்க வேலை கேட்டு போற இடத்துல எங்களுக்கு எல்லாரும் வேலை கொடுக்கறாங்க. ஆனா நாங்க பழகுன அந்த திருட்டுத்தனத்தினால அங்க எங்களுக்கு வேலை போயிடுது. சின்ன வயசுல இருந்து பழகுன பழக்கம் இல்லையா, அதை எங்களால விடவே முடியல. நீங்க ரெண்டு பேரும் அண்ணன் தங்கச்சியா? ஆமா டாக்டர். முன்னா, நீ கொஞ்சம் வெளியேறு, உன்னை நான் மறுபடியும் கூப்பிடுறேன் அப்படி சொன்னதும் முன்னா புறா அங்கிருந்து வெளியில போச்சு. நான் சொன்ன மாதிரி செஞ்சாதான் இந்த திருட்டு புத்தி உங்களை விட்டு போகும். ஆனா அதுக்கு நீங்க நிறைய அடி வாங்க வேண்டியிருக்கும் அப்படின்னு டாக்டர் கிளி எல்லா விஷயத்தையும் விவரமா சொல்லுச்சு. அதுக்கு குருவி காக்கா ரெண்டு பேருமே ஒத்துக்கிட்டாங்க. இப்ப நீங்க வெளியே போய் முன்னா புறாவை உள்ள அனுப்புங்க அப்படின்னு சொல்லுச்சு. ரவி காக்காவும் கீர்த்தி குருவியும் வெளியே வந்தாங்க. முன்னா புறா அங்கிருந்து உள்ள போச்சு.
ரவி காக்காவையும் கீர்த்தி குருவியையும் பேசாம உன் தோட்டத்திலேயே வேலைக்கு வச்சுக்கோ. அவங்க எப்படியும் திருடத்தான் செய்வாங்க. அப்படி அவங்க திருடும்போது ஒரு குச்சி எடுத்து அவங்கள போட்டு நல்லா அடி. ஆனா அப்படி அடிச்சா ரவி காக்காவும் கீர்த்தி குருவியும் ரொம்ப வருத்தப்படுவாங்களே டாக்டர். வருத்தப்பட்டாலும் பரவாயில்ல, கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, திருடுனா அடி விழும், வலி தாங்க முடியாது அப்படிங்கறத அவங்க தெரிஞ்சுக்கிட்டா போதும் அப்படின்னு சொன்னதும் முன்னா புறாவுக்கு விஷயம் புரிஞ்சு போச்சு. தினமும் டாக்டர் சொன்ன மாதிரியே பண்ணுச்சு. கொஞ்ச நாள்ல ரவி கீர்த்தி ரெண்டு பேருமே அந்த திருட்டு பழக்கத்தை விட்டுட்டாங்க.